Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அரசு நிறுவன ஊழியர்களுக்கு வழங்கப் போகும் மேலதிக பணம். தையிட்டி போராட்ட களத்தில் கைது செய்யப்பட்ட ஐவர் பதில் நீதவானின் உத்தரவு. மூன்று வாகனங்கள் மோதி கோர விபத்து, இருவர் பலி, மேலும் சிலர் வைத்தியசாலையில். எரிபொருள் விலை திருத்தம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. அம்பாறையில் போலீசார் இளைஞர் மீது துப்பாக்கி பிரயோகம், தொடரும் அராஜகம். டித்வா பாதிப்பை சீர் செய்ய வேண்டும், சிக்கலில் மாட்டிக்கொள்ளும் இலங்கை. 19 வயது கர்ப்பிணி பெண் ஒருவரின் மோசமான செயல், பொதியில் சிக்கிய பொருள். பேருந்து விபத்தில் இருவர் உயிரிழப்பு. தையிட்டியில் கைதானவர்களுக்கு பிணை. அனர்த்தத்தால் 1054 மத தொல்பொருள் தலங்கள் சேதம். தொடர்பான விரிவான செய்திகள். அரசாங்கத்துக்கு சொந்தமான நிறுவன ஊழியர்களுக்கு 30,000 போனஸ் வழங்க நிதியமைச்சு அனுமதி வழங்கியுள்ளது. வணிக கூட்டு தாபனங்கள், சட்டபூர்வ சபைகள் மற்றும் அரசுக்கு சொந்தமான நிறுவனங்களின் ஊழியர்களுக்கு 2025ஆம் ஆண்டிற்கான செயல்திறன் அடிப்படையில் இந்த போனஸ்கள் வழங்கப்படவுள்ளது. போனஸ் செலுத்தும் முறை தொடர்பிலான சுற்றறிக்கையை நிதியமைச்சின் செயலாளர் ஹர்சன சூரிய பெரும வெளியிட்டுள்ளார். அதன்படி 2024 நிதியாண்டில் லாபம் ஈட்டிய நிறுவனங்கள் மற்றும் வரிக்கு பிந்திய லாபத்தில் குறைந்தபட்சம் 30 வீதத்தை ஒருங்கிணைந்த நிதிக்கு உதவித்தொகை அல்லது வரிகளாக செலுத்திய நிறுவன ஊழியர்களுக்கு 30,000 ரூபாய் போனஸ் வழங்கப்படும். 2024 நிதியாண்டில் லாபம் ஈட்டிய ஆனால் வரிக்கு பிந்திய லாபத்தில் 30 வீதத்துக்கும் குறைவாக ஒருங்கிணைந்த நிதிக்கு செலுத்திய நிறுவனத்தின் ஊழியர்களுக்கும் 25,000 ரூபாய் போனஸ் வழங்கப்படும். கூட்டு ஒப்பந்தங்கள் அல்லது இதே போன்ற புரிந்துணர்வு ஒப்பந்தங்களின் கீழ் சம்பளம் அல்லது பயன்களை செலுத்தும் நிறுவனங்களுக்கு இந்த சுற்றறிக்கை பொருந்தாது. யாழ் தையிட்டி போராட்ட களத்தில் கைது செய்யப்பட்ட வேலன் சுவாமிகள் உள்ளிட்ட ஐவருக்கும் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளது. தையிட்டியில் திஸ்ஸ விகாரைக்கு எதிராக நடந்த போராட்டத்தின் போது வேலன் சுவாமிகள், வலிகிழக்கு பிரதேச சபை தவிசாளர் தியாகராசா நிரோஜ் உள்ளிட்ட ஐவர் கைது செய்யப்பட்டிருந்தனர். கைது செய்யப்பட்ட ஐவரை மீட்பதற்காக நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் உள்ளிட்டோர் பலாலி போலீஸ் நிலையத்திற்கு சென்று பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தனர்.
இந்த நிலையில் மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தின் பதில் நீதவான் காயத்ரி அகிலனின் வீட்டில் கைது செய்யப்பட்ட குறித்த ஐவரும் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். 1 லட்சம் ரூபாய் பிணையில் இவர்கள் ஐவரும் வெளி செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் குறித்த வழக்கு எதிர்வரும் ஜனவரி மாதம் 26ஆம் தேதி மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது. கைது செய்யப்பட்டவர்களுள் வேலன் சுவாமிகள் மற்றும் பிரதேச சபை தவிசாளர் தியாகராஜா நிரோஜ் தவிர்த்து 3 பிரதேச சபை உறுப்பினர்கள் உள்ளடங்குகின்றனர். அவர்களில் இருவர் ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் உறுப்பினர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அனுராதபுரம் பாதேனியா பிரதான வீதியில் கல்கமுவின் குருந்தன்குளம் பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளனர். இன்று காலை விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மற்றொரு விபத்தில் சிக்கிய ஒருவரை கல்கமுவ வைத்தியசாலைக்கு அழைத்து சென்ற முச்சக்கர வண்டியை விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதன்போது கல்கமுவ வைத்தியசாலை நோக்கி சென்ற முச்சக்கர வண்டி அனுராதபுரம் நோக்கி சென்ற டிமோ பட்டால் லொரியுடன் நேருக்கு நேர் மோதியுள்ளது. இதன்போது லொரியின் பின்னால் வந்த மற்றொரு முச்சக்கர வண்டியும் லொரியுடன் மோதியுள்ளது. இந்த விபத்தில் நேருக்கு நேர் மோதிய முச்சக்கர வண்டியின் சாரதியும் வாகனத்தில் பயணித்த பெண் பயணியும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 58 வயதுடைய தாயும் 29 வயதுடைய மகனும் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். குறித்த விபத்தில் முச்சக்கர வண்டியில் 5 பேரும் லொரியில் 3 பேரும் பயணித்துள்ளதுடன் விபத்தில் காயமடைந்த அனைவரும் கல்கமுவ அடிப்படை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தேசிய எரிபொருள் தேவையை நிறைவு செய்யும் வகையில் முறையான திட்டமிடல் மற்றும் இறக்குமதிகள் ஊடாக எரிபொருள் இருப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை கனியவள கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. கூட்டுத்தாபனத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் மயூர நெத்திகுமாருக்கே இதனை தெரிவித்துள்ளார். நாட்டின் களஞ்சிய வசதிக்கு ஏற்ப 20 முதல் 30 நாட்களுக்கு தேவையான இருப்பு பராமரிக்கப்படுவதுடன் அதிதீவிர வானிலை காரணமாக எரிபொருள் இருப்புகளுக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை என அவர் உறுதிப்படுத்தியுள்ளார். மேலும் ஜனவரி மாதத்திற்கான எரிபொருள் விலை திருத்தம் குறித்து இதுவரை எவ்வித தீர்மானமும் மேற்கொள்ளப்படவில்லை என்றும் அவர் கூறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கமைய கிடைக்கப்பெறும் தரவுகளின் அடிப்படையில் விலை திருத்தங்கள் தொடர்ச்சியான செயல்முறையாக முன்னெடுக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அம்பாறை திருக்கோவில் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட விநாயகபுரம் பகுதியில் வைத்து கடந்த 19ஆம் தேதி தமிழ் இளைஞர் ஒருவர் மீது போலீசார் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த சம்பவம் 2025 12ஆம் மாதம் 19ஆம் தேதி பிற்பகல் 5 மணியளவில் நடந்திருந்த போதும் இது தொடர்பில் பொதுவெளியில் எந்த செய்திகளும் வெளிவரவில்லை என்று தெரிவிக்கப்படுகின்றது. ஜேசுதாசன் தனுஷன் என்றும் 26 வயது இளைஞர் மீதே போலீசார் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுள்ளதாக தெரிய வருகின்றது.
இந்நிலையில் பாதிக்கப்பட்ட இளைஞரின் உறவினர்கள் நண்பர்களூடாக மனித உரிமை செயற்பாட்டாளர் தாமோதரம் பிரதீபனிடம் தெரிவிக்கப்பட்டதன் பின்னர் இந்த சம்பவம் தற்போது வெளிப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. குறித்த இளைஞன் போதைப்பொருள் பாவனை உடையவர் எனவும் சூதாட்டத்தில் ஈடுபடுகிறவர் எனவும் தமக்கு தகவல் கிடைத்து சென்று அவரை கைது செய்ய முற்பட்ட போது கைகலப்பு ஏற்பட்டதாகவும் அந்த இடத்தில் தங்களுடைய துப்பாக்கி தவறுதலாக வெடித்ததாகவும் போலீசார் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றனர். இந்த நிலையில் காயமடைந்த இளைஞன் அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் இது தொடர்பிலே எந்தவித கருத்துக்களும் வெளிப்படுத்தப்படாமல் ரகசியமாக காணப்பட்ட நிலையில் இப்போது வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. 26 வயது நிரம்பிய திருமணமான முச்சக்கர வண்டி ஓட்டுநரான குறித்த இளைஞன் போலீசார் கூறுவது போன்று எவ்விதமான பாவனையும் கெட்ட பழக்கங்களும் அற்றவர் என அவருடைய நண்பர்களும் உறவினர்களும் குற்றம் சுமத்தினர். டித்வா பேரிடரில் ஏற்பட்ட பாதிப்பை சீர் செய்வதற்காக சர்வதேச நாணய நிதியத்திடமிருந்து பெற்றுக்கொள்ளவுள்ள ரேபிட் ஃபைனான்சியல் இன்ஸ்ட்ருமெண்ட் என்ற கடன் திட்டம் நாட்டில் ஏற்பட்டுள்ள பாதிப்பை மீளமைப்பதற்காக மீண்டும் சிக்கலில் மாட்டிக்கொள்வதற்கு சமனானதாகும் என சுயாதீன ஆராய்ச்சி அமைப்பான வெரிட்டி ரிசர்ச் தெரிவித்துள்ளது. அதன் நிறைவேற்று அதிகாரி பேராசிரியர் நிசாந்த மெல் இது தொடர்பில் தெரிவித்துள்ளார். விசேட கொடுக்கல் வாங்கல் என்ற அடிப்படையில் பெற்றுக்கொள்வதால் இந்த கடன் திட்டம் நமக்கு லாபகரமானதாக இருக்காது. இந்த நிதியுதவியின் வட்டி விகிதம் எமக்கு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இந்த நிதி உதவி அமெரிக்கன் டாலரில் பெறப்படுவதால் அதற்கான வட்டி விகிதம் 6% என்பதோடு இலங்கை ரூபாவில் 11% கணக்கிடப்படும். நீண்டகால கடன் திட்டம் என்பதால் 3 வருடத்திற்கு பின்னர் அதன் வட்டி விகிதம் 2.75% அதிகரிக்கக்கூடும். அவர் எக்ஸ் தளத்தில் இது தொடர்பில் மிக விரிவாக தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு இதற்கு மாற்று வழிகளில் வேறு தீர்வுகள் காணப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். 3 வருட மத்திய வங்கி பிணைமுறிகள் மூலம் தேசிய வங்கிகளில் கடன் பெற்றுக் கொள்ளலாம். அமெரிக்கன் டாலரில் கடன் பெற்றுக் கொள்வதை விட ரூபாவில் பெற்றுக்கொள்வது செலவு குறைந்த வழியாகும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். நீண்ட தூர பேருந்து சேவை ஊழியர்களுக்கு சட்டவிரோதமாக மதுபானங்களை பொதி செய்து விற்பனை செய்யும் மோசடியில் ஈடுபட்ட கர்ப்பிணி பெண்ணொருவரை வெண்ணப்புவ போலீஸ் அதிகாரிகள் கைது செய்தனர். புத்தளம் வெண்ணப்புவ பகுதியில் வசிக்கும் 19 வயதுடைய சந்தேக நபர் நேற்று போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது முன்னெடுக்கப்பட்ட சோதனையில் சந்தேக நபர் தனது கணவருடன் மதுபானங்களை ரகசியமாக பொதி செய்து விற்பனை செய்த போது கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் அவரிடமிருந்து 96 மதுபான போத்தல்களும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. கர்ப்பிணி பெண்ணொருவர் நீண்ட தூர பேருந்து சேவை ஊழியர்களுக்கு மதுபானம் விற்பனை செய்வதாக போலீஸ் புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்த சோதனை நடத்தப்பட்டுள்ளது.
இதன்போது கைது செய்யப்பட்ட சந்தேக நபரும் அவரது வசம் இருந்து பறிமுதல் செய்யப்பட்ட மதுபான தொகையும் மாரவில நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். ஹட்டன் நுவரெலியா பிரதான வீதியின் திம்புள்ள பத்தனை சந்தி பகுதியில் நேற்று இடம்பெற்ற வாகன விபத்தில் இருவர் உயிரிழந்தனர். லிந்துலை ஹவுலினா பகுதியைச் சேர்ந்த 21 வயதுடைய ரஹீம் மற்றும் பெய்தலியைச் சேர்ந்த செல்லத்தம்பி என்ற இருவருமே இவ்வாறு உயிரிழந்தனர். டயகம பிரதேசத்திலிருந்து கண்டி நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து தேநீர் குடிப்பதற்காக பத்தனை பகுதியில் நிறுத்தப்பட்டுள்ளது. அந்த சந்தர்ப்பத்தில் தேநீர் குடிப்பதற்காக பேருந்திலிருந்து இறங்கி சென்ற இருவர் மீது வேகமாக எதிர் திசையிலிருந்து பயணித்த லொரியொன்று மோதியதில் ஒருவர் சம்பவ இடத்திலே உயிரிழந்துள்ளதோடு மற்றொரு நபர் படுகாயமடைந்த நிலையில் ஹொட்டகலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மேலதிக சிகிச்சைகளுக்காக டிக்கோயா மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். நாத்தாண்டிய பகுதியிலிருந்து நுவரெலியா நோக்கி அரிசி ஏற்றிச் சென்ற லொரி மோதியதாலேயே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. தையிட்டி விகாரைக்கு எதிராக இன்று முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தின் போது கைது செய்யப்பட்ட வேலன் சுவாமிகள் உள்ளிட்ட ஐவரும் பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் இன்றைய தினம் மல்லாகம் பதில் நீதவான் காயத்ரி அகிலன் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டனர். இதன்போது அவர்களை 1 லட்சம் ரூபாய் சரீரப்பிணையில் செல்ல நீதவான் அனுமதி வழங்கினார். இந்நிலையில் குறித்த வழக்கு எதிர்வரும் 26ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு அழைப்பதற்கு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். அனர்த்தம் காரணமாக நாடு முழுவதும் 1054 மத தலங்கள் மற்றும் தொல்பொருள் தலங்கள் சேதமடைந்துள்ளதாக புத்த சாசன மத மற்றும் கலாச்சார விவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. இதேவேளை 33 மத தலங்கள் முழுமையாக சேதமடைந்துள்ளதாக பிரதியமைச்சர் முனீர் முலாபர் தெரிவித்துள்ளார். சேதமடைந்த மத தலங்கள் மற்றும் தொல்பொருள் தலங்களை மறுசீரமைப்பதற்கான பணிகள் ஏற்கனவே தொடங்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். சேதத்தின் அளவை மதிப்பிடுவதற்கும் பேரிடரால் பாதிக்கப்பட்ட மத மற்றும் கலாச்சார பாரம்பரிய தலங்களை பாதுகாப்பதை உறுதி செய்வதற்கும் தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.